அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா முகமது இர்ஃபான். நான் ஏழாம் வகுப்பு ஈகார பிரிவு மாணவன். நான் இப்போது பாடப்போகிற பாட்டின் பெயர் நாட்டுப்புற பாடல். தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே, சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. வேண்டாத குப்பைய விட்டு விடு, வேணும் பச்சைய வளர்த்து விடு. வேண்டாத குப்பைய விட்டு விடு, வேணும் பச்சைய வளர்த்து விடு. தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. நெகிழிப்பைய விட்டு விடு, நெஞ்சார வாழ்ந்து விடு. நெகிழிப்பைய விட்டு விடு, நெஞ்சார வாழ்ந்து விடு. தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. மரத்தையெல்லாம் விட்டு விடு, மகத்துவத்தை அறிந்து விடு. மரத்தையெல்லாம் விட்டு விடு, மகத்துவத்தை அறிந்து விடு. தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். மண்ணெல்லாம் மாறி போச்சுதான், மழையெல்லாம் காணாம போச்சுதான். மண்ணெல்லாம் மாறி போச்சுதான், மழையெல்லாம் காணாம போச்சுதான். தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. சீம வண்டி எல்லாம் போயேதான் சீக்கடாச்சு நாடுதான். சீம வண்டி எல்லாம் போயேதான் சீக்கடாச்சு நாடுதான். தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. இனி என்ன செய்ய போறோம் சொல்லுங்க, ஏன் இந்த தயக்கம் நில்லுங்க. என்ன செய்ய போறோம் சொல்லுங்க, ஏன் இந்த தயக்கம் நில்லுங்க. தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாதானே வாழ்ந்திடுவோம். தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே. தன்னனாதீனம் தன்னானே, தன்னனாதீனம் தன்னானே.